வணக்கம். பொன்னேரி அருள்மிகு முத்துமாரி அம்மன் கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா. கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் பக்தர்கள் அக்னிகுண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டலுடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. பத்து நாட்கள் கோலாகலமாக விழா நடைபெற்று வந்த நிலையில் தீமிதி திருவிழா இன்று மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. தீமிதி திருவிழா துவங்கும் நேரத்தில் அப்பகுதியில் பலத்த மழை பெய்தது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் மழையை பொருட்படுத்தாமல் அக்னிகுண்டம் இறங்கினர். இதையடுத்து காப்பு கட்டி விரதமிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குமார மக்கள் பயபக்தியுடன் அக்னிகுண்டத்தில் இறங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவின் நிறைவாக அம்மன் வீதியுலா நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
அவர்கள் மீது சாமி ஊர்வலம் இருப்பதால் அவரை வழிபாடு செல்லும்படி அனைத்து தாங்களும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ள பக்தர்கள் இருக்கும்.